ஃப்ரெண்ட், எங்கள் வீட்டில் பொங்கலுக்கு ட்ரெஸ் எடுத்தாச்சு. உங்கள் வீட்டில் எல்லாம் எடுத்தாச்சான்னு கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி இருக்குது ட்ரெஸ் அப்படின்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல். ட்ரெஸ் எல்லாம் காமிக்கிறியா நிசா?
ஹாப்பி பொங்கல்.
ஹாப்பி பொங்கல்.
ட்ரெஸ் எல்லாம் காமிக்கிறியா?
காமிக்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நிசா ட்ரெஸ் எல்லாம் காமிப்பா, எப்படி இருக்குன்னு கமெண்ட்.
ஓகே, இப்போ நம்மளுடைய ட்ரெஸ் வந்து ஃபஸ்ட்டு தர்ணிஷோடது பார்க்க போகிறோம்.
தர்ணீஸ் கேண்டி கருப்பு கலரில் போய் எடுத்திருக்க.
சரி, ஏதோ ஒரு கலர்.
ம் ஏய்,
வாங்கிட்டு
இது வந்து தரணீஸுக்கு எடுத்திருக்கோம்.
அஜித் மாதிரி இருக்கு.
அஜித் மாதிரி இருக்கா அண்ணனுக்கா?
இது வந்து தரணீஸோடது எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது. ம் அஜித் மாதிரி இருக்கா தர்ணீஸுக்கு? உனக்கு உனக்கு எப்படி இருக்கு? அட்டியங்கோப்பா, எப்போ பார்த்தாலும் அவளுக்கு மட்டும் காஸ்ட்லியாக எடுத்துருங்க, இவனுக்கு வந்து இழிச்ச இல்லை அவன், அவளுக்கு மட்டும் நல்லா காஸ்ட்லியாக எடுத்துக்க வேண்டியது இவனுக்கு.
என் பொம்பளை பிள்ளைக்கு தான் அழகா விற்கிது, நான் என்ன பண்றது? தியாவுக்கு இந்த ஒரு லெகின்ஸ் பேண்ட் கொடுத்துருக்காங்க.
ஆ அட பாவி, ட்ரெஸ்ஸு பிடிச்சிருக்காங்க.
பாவி
கவுனு. ஓ
இந்த கோட் மாடல்,
அம்மா சொல்லிக்குது முத்து.
ஆ
இது வந்து கோட் மாடல். கோட்டு தனியாக எடுத்துக்கலாம், கவுன் தனியாக எடுத்துக்கலாம்.
கோட்டு போடுவியா தியா? ஆ தியா முறுக்கு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா.
இங்கே பாருங்க, இந்த பாருங்க,
ஆ சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது.
கோட்டு தனியாக, இது தனியாக.
எங்கள் வீட்டில் மற்ற யாருக்கும் ட்ரெஸ் எல்லாம் எடுக்கலைங்க பொங்கலுக்கு, தியாவுக்கும் தர்ணேஷுக்கும் மட்டும்.
ஆமாம், தியாவுக்கும் தரணீஸுக்கும் தான். எங்கள் பெரிய ஆளுக்கெல்லாம் யாருக்கும் எடுக்கலை.
ம் உன் ஃபோன் அடிக்குது பாரு, ஃபோனு யாருன்னு பாரு,
எதனால் அப்படின்னா இது வாங்கையில கொஞ்சம் இது வாங்கையில இந்த பேக்கு கொடுத்தாங்க.
யாருக்குன்னு கேளு.
அதுக்குள்ளேயே எங்கள் அத்தை இந்த பேக்கில் வந்து அவங்களோட ஃபோனு, பர்ஸு, காசு எல்லாத்தையும் வந்து இதில் செட் பண்ணிட்டாங்க.
சரி சரி, வச்சுக்கட்டும் வச்சுக்கட்டும்
எவ்வளோ அமௌண்ட் வச்சுருக்காங்கன்னா கொஞ்சம் பாதி அமௌண்ட் வச்சுருக்காங்க.
வச்சுக்கட்டும் வச்சுக்கட்டும்.
இதான் ராசி சில்க்ஸில் இந்த பேக் கொடுத்தாங்க.
ஏன்டி ராசி சில்க்ஸ் போனால் அந்த கடையில் கேட்டுக்கிட்டே இருக்காங்க, வீடியோ எடுக்க சொல்லி எடுத்துகிட்டு வந்துருக்கலாம்ல.
எடுத்துட்டு வந்துக்கலாம். சரி, நீ நானும் போவையில நீ கேமரா வச்சுக்கிட்டு எடுக்கலாம், நான் போய் கடையில் சொல்லி அப்படியே எல்லாம் காட்டலாம்.
சரி விடு, இன்னொரு தடவை ட்ரெஸ் எடுக்க போயில எடுக்கணும்.
நானே போயிட்டு நானே எடுக்க முடியுமா? அதான் இந்த பேக் ஒன்று கொடுத்தாங்க. அப்புறமேட்டு ஒரு மாத காலண்டர் ஒன்று கொடுத்தாங்க.
ஓப்பன்.
இந்த கட் இந்த கட்டைப்பை ஒன்று கொடுத்தாங்க.
முந்நூறுரூவாய்க்கு ட்ரெஸ் எடுத்துகிட்டு முந்நூறுரூவாய்க்கு பொருளை வாங்கிட்டு வந்துட்டீங்க ஃப்ரீயாகவே.
எப்போ போனாலும் அங்கே நம்மளுக்கு காலண்டரு இது எல்லாம்.
மாத கலன்னு சொன்னேன். சரி
பதினஞ்சாந்தேதி பொங்கல்.
எல்லாமே கொடுக்குவாங்க அங்க.
ஆ சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ட்ரெஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் கமெண்டில் சொல்லுங்கள்.
இன்னொன்று, நாளைக்கு வந்து நம்ம நாய்க்குட்டிங்களுக்கு பிஸ்கெட் கொடுக்க போகிறோம்.
ஆம் ஆமாம் ஆமாம் சொல்லியிருந்தேன். ஆமாம், ம் நாய்க்குட்டிங்களுக்கெல்லாம் பிஸ்கட் கொடுக்க பிஸ்கட் வாங்கிட்டு வந்துட்டா நிசா.
இதோ இங்கே இருக்கு பிஸ்கெட்.
ம் பிஸ்கட் மில்க் பிக்கிஸ் தான் வாங்கியிருக்கு.
ஆமாம், வேறு எதுவும் வாங்கலை, ஏன்னா நாய்க்குட்டி வேறு எதுவும் சாப்பிடாது.
ஓகே, மில்க் பிக்கிஸ்லாம் வாங்கியாச்சு. நாளைக்கு அந்த வீடியோ பாருங்கள். வேறு என்ன, நாளைக்கு ஸ்பெஷலாக வந்து ஒரு ஸ்பெஷல் வீடியோ வரும். நாய்க்குட்டிக்கு பிஸ்கட்லாம் கொடுத்துட்டு அப்புறமா ஸ்பெஷல் வீடியோ.
ஆமாம்,
அம்மா என் தத்தைய தாங்கம்மா.
ஓகே, என்ன என்ன உன் சட்டை இப்போ இல்லை பாப்பா, பொங்கலுக்கு போட்டுக்கலாம். குளிச்சுட்டு சாமி கும்பிட்டு போட்டுக்கலாம்.
தியாவோட ட்ரெஸ்ஸு கலர் நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். தியாவுக்கு வந்து இந்த ஸ்கை ப்ளூ வந்து கலர் இல்லைன்ட்டு தான் இவளுக்கு இந்த கலர் எடுத்தேன். நல்லா இருக்கான்னு நல்லா இருக்குல்ல அவளுக்கு?
ஒரு கிளார் அடிக்குது அப்படியே.
இந்த கலர் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஓகே. ஆ ஆ
பொதுவாகவே அவளுக்கு வந்து நல்லா கொஞ்சம் அடிக்கிற கலராக போட்டால் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ப்ளூ, ரெட்டு, பிங்க் அந்த மாதிரி போட்டால்.
ஆ ஆ
உங்களுக்கு சொல்லுங்க, தியாவோட ட்ரெஸ் பிடிச்சிருக்கா, தர்னிஸோட ட்ரெஸ் பிடிச்சிருக்கா?
எல்லாத்தையும் பத்திரமா
நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்குலாம் வந்து எடுத்துட்டீங்களான்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
ரெண்டும் ரெண்டு பேர் ட்ரெஸ்ஸும் நல்லாயிருக்கு. ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
நாங்கள் வீட்டில் யாருக்கும் எடுக்கலை. எங்கள் வீட்டில் வந்து தீபாவளி தீபாவளிக்கு மட்டும்தான் எல்லாத்துக்கும் எடுப்போம். பொங்கல் இந்த மாதிரி சின்ன இது ஏதாவதுன்னா தர்னிஷுக்கும் தியாவுக்கும் மட்டும்தான் எடுப்போம்.
ம்
உங்களுக்கு என்ன எடுக்க மாட்டேங்காங்க.
உங்களுக்கெல்லாம் எடுக்க மாட்டீங்களா? அவங்களுக்கெல்லாம் எடுத்து கொடு. நம்ம சப்ஸ்கிரைபர்லாம் இருக்காங்களா, அங்கிள் ஆண்டி எல்லாம் எடுத்துறேன்னு சொல்லு. எங்கள் வீட்டுக்கு வாங்க எடுத்துறேன்னு சொல்லு. ஆ சொல்லு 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 புள்ள. நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வாங்க, நாங்கள் எடுத்து தர்றோம், உங்களுக்கெல்லாம் எடுத்து தர்றோம்னு சொல்லு. சரி, வெரி குட். பாய் சொல்லிடு.
பாய்.
ம் bye friends, bye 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 bye.